Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து ஷாப்பிங் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஆடி தள்ளுபடி வந்து முடியறதுக்குள்ளே பட்டு சாரீலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு வந்து மேட்சிங் வந்து எடுக்கலான்னு வந்து இப்போ சாரதாஸ்க்கு வந்து போயிட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரிஜினல் பட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இருந்தாலும் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சாரீ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து அடிக்கடி வந்து கட்ட மாட்டோம், அதனால் வந்து இந்த ப்ரைஸில் வந்து எடுத்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சாரீ வந்து பிரித்து காட்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்தது பாருங்கள். ஸோ எது வந்து எடுக்குதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து கலர் சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நகை விலை வந்து ரொம்ப ஏறிட்டே போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து சாரீலலாம் ரொம்ப அதிகமாக பணம் போடாமல் ஜுவல்ஸ் வந்து நம்ம எடுத்து வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரிலேஷனில் வந்து ஒரு மேரேஜ் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ஒரு பட்டு சாரீ மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து சாஃப்ட் சில்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கு பாருங்கள். சாரதாஸ்க்கு வந்தால் ஒரு நாள் ஃபுல்லாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கடல் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்திருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாரதாஸ்லேயும் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து செவன் ஹண்ட்ரட்லேருந்து thousand five hundred three thousand something அது மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நானே பட்டு துணி வந்து எடுத்து ஆரி ஒர்க் பண்ணிடலான்னு இந்த மாதிரி லேஸ் வந்து வாங்கிட்டுருக்கேன். ஜாக்கெட் வந்து நானே ஸ்டிச் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆரி ஒர்க் வந்து செஞ்சு ரொம்ப நாளாகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆரி ஒர்க் வந்து எப்படி வருதுன்னு தெரியல, நான் செய்கிறப்போ வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். சாரதாஸில் வந்து ஒரு பட்டு சாரீ வந்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போத்தீஸ்லேயே வந்து ஃபோர்த்து ஃப்ளோருக்கு வந்து வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கே வந்திருக்கோம். பாப்பாவுக்கு வந்து இந்த காலேஜ் ஸ்கூல் இருக்கிறதுனால வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கொஞ்சமாக வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆனியன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனியன், டொமேட்டோ, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், உருளைக்கிழங்கு வந்து வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காய், கேப்சிகம், அதுக்கப்புறம் எல்லாமே வந்து நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரூட்ஸும் வந்து கொஞ்சம் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போத்தீஸில் வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்வீட்டான சாக்லேட் வாங்கி தராமல் டார்க் சாக்லேட் வந்து வாங்கி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ பெரியவங்களும் வந்து சுகர் இருக்கிறவங்க வந்து டார்க் சாக்லேட் வந்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.